அன்பான துலாம் ராசி நேயர்களே இந்த உலகத்தில் தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் வேண்டிக்குவாங்க ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசார நினைக்கிறவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க மற்றவங்க உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து சமமாக மதிக்கிறவங்க துலாம் ராசிக்காரங்க நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டேயும் புன்முறுவலோட நட்பாக பழகக்கூடியவங்க துலாம் ராசி காற்று ராசிங்கிறதுனால கிட்ட பழகிற எல்லாருமே உங்களை நேசிப்பாங்க உங்களை விரும்புவாங்க மற்றவங்க மதிக்கிற மாதிரி நீங்கள் ஏழை பணக்காரன் அப்படின்னு யார்கிட்டையும் வித்தியாசம் பார்க்க மாட்டீங்க உங்கள் மனசில் கொஞ்சம் கூட ஈகோ இருக்காது உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு திறன் தான் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அசால்ட்டாக தீர்த்து வச்சுருவீங்க ரெண்டு பேருக்கு நடுவில் சமரசம் செய்யணும் அப்படின்னு துளாராசிக்காரங்களை கூப்பிட்டா போதும் பிரிஞ்சிருந்த ரெண்டு எதிரிகளும் ஒன்றா சேர்ந்துருவாங்க எப்போயுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க பாசிட்டிவாக பேசி மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறவங்க இவங்க எப்பயும் நேர்மையா இருக்கிறதுனால விமர்சனங்கள் நிறைய வரும் அதையெல்லாம் பத்தி இவங்க ஒரு நாளும் கவலைப்பட மாட்டாங்க நீதியை நிலைநாட்டணும் நல்லதை செய்யணும் மற்றவங்களுக்கு உதாரணமா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க தன்னுடைய கணவனையோ மனைவியோ தேர்ந்தெடுக்கிறதுல இவங்க திறமைசாலிங்க நண்பர்கள் சுற்றம் சூழ மகிழ்ச்சியா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க அதுக்காகவே ரொம்ப நேரத்தை செலவிடுவாங்க நகைச்சுவையாக பேசுவாங்க இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் கலகலன்னு சிரிப்பா இருக்கும் யாராவது ஒருத்தர் தவறான வழியில போனா கூட அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு பொறுமையாக எடுத்து சொல்லுவாங்க இவங்ககிட்ட உண்மையா நடந்துக்கிட்டு விசுவாசமாக இருந்தா உங்களுக்காக எந்த எல்லைக்கும் போய் கூட உங்களுக்கு துணையா நிப்பாங்க உங்களை காப்பாற்றுவாங்க கடவுளை முழுசாக நம்புறவங்க தன்னுடைய வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் அவசரப்படாம நிதானமா முடிவுகள் எடுப்பாங்க சில சமயங்களில் இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறா இருந்தாலும் அதை திருத்திக்கிறதுக்கு ரொம்பவே தயங்குவாங்க சுக்கிரன் அதிபதியா இருக்கிறதுனால இயல்பாகவே இவங்களுக்கு காதல் உணர்வு அதிகமாக இருக்கும் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு கலை மாதிரி ரசிச்சு வாழ்வாங்க அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நடக்கிறவங்க சுயமரியாதையை அதிகமாக விரும்பக்கூடியவங்க மற்றவங்களுக்காக போலியா நடிக்க தெரியாது அவ்வளவு சீக்கிரத்துல யாரையுமே இவங்க காயப்படுத்தி பேசிட மாட்டாங்க இவங்க பேசக்கூடிய பேச்சில் ஒரு மென்மை இருக்கும் பொறுமை இருக்கும் எதிர்மறையான விஷயங்கள் இருந்தா கூட அதை பாசிட்டிவாக சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்வாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கிறத வீணாக செலவழிக்க மாட்டாங்க ஒவ்வொரு ரூபாய்க்கும் மதிப்பு உண்டு அப்படின்னு நம்பக்கூடியவங்க இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் எது நடந்தாலும் அது நன்மைக்கு அப்படின்னு எல்லாத்தையுமே பாசிட்டிவாக நினைக்கக்கூடியவங்க தாங்க இந்த துலாம் ராசிக்காரங்க ஜோதிட உலகத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களில் சனி முக்கியமான ஒன்று சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு செல்வாக்கு மிக்கவர் அப்படிப்பட்ட சனி பகவான் கடந்த சில மாதங்களாக வக்கரகதியில் இருந்துட்டு வராரு விரைவில் சனி வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால பன்னெண்டு ராசிகள்லேயும் பார்த்தீங்கன்னா பல்வேறு தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்த போகுது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மீனராசியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறாரு இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சனி பகவான் குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் பயணிக்க போகிறாரு குறிப்பாக சொல்லணுன்னா சனி பகவான் தொழிலுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் வக்ரகதியில இருந்ததுனால் கடந்த நாலரை மாதங்களாக தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கும் வேலை மற்றும் தொழிலில் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு சனி நிவர்த்தி அடையறதுனால ஓரளவுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாக இருந்ததுனால வேலையில் உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும் வேலை சார்ந்த விஷயங்களில் பல பிரச்சனைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க உங்கள் பேச்சை மற்றவங்க கேட்காம இருந்தது மேலதிகாரிகளுடைய அழுத்தம் செய்யக்கூடிய வேலையில் திருப்தி இல்லாதது மனக்கவலை இது எல்லாமே உங்களை ஆட்டி இருந்தது சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையிறதால வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பரிபூரணமாக நீங்க போகுது வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் இது வரைக்கும் நிம்மதி இல்லாமல் சரியான தூக்கம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கும் குறைவான சம்பளத்தில் இருந்தவர்களுக்கும் நல்ல வேலையும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு சுபகாரியங்களுக்கு இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நல்ல வரன்கள் அமையும் திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கும் உங்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கு சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது நீண்ட நாட்கள் பிரிந்திருந்த உறவுகள் எல்லாம் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு உங்கள் மீது சுமத்தப்பட்ட பணிகள் நீங்கும் மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும் இதுவரைக்கும் உங்களை குறை சொல்லிட்டு இருந்தவங்க தன்னுடைய செயலுக்காக வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பும் கேட்க போறாங்க ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது நிறைய பேருக்கு கால் வலி மூட்டு வலி தலைவலி மற்றும் ஜீரணம் சார்ந்த தொந்தரவுகள் எல்லாம் இருந்திருக்கும் எத்தனையோ மருந்துகள் சிகிச்சைகள் எல்லாம் எடுத்தும் அது சரியாகாமல் இருந்திருக்கும் இதற்கு அப்புறம் அது எல்லாம் உங்களுக்கு நார்மலாக மாறப்போகுதுங்க புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு செலவுகள் அதிகமாகுது நம்ம பழசா ஏதாவது ஒரு வீட்டு வாங்கிக்கலாம் இல்லைனா யாராவது கட்டி வச்ச வீட்டை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ஏற்படும் அதே போலவே புதுசாக கார் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க செகண்ட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் உங்க மனசுக்குள்ள வரலாம் கடனுக்குள் சிக்கி கொண்டிருந்தவர்களுக்கு கடனை திருப்பி கட்டுவதற்கான தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருக்க போகுது இது வரைக்கும் இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமையாக இருக்க போகிறாங்க குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும் தன பாக்கியம் வேலை பாக்கியம் கிடைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கும் நினச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு முழுசாக நம்பிட்டு இருந்தீங்க சில நெருங்கின உறவுகள் தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்காமல் கவனக்குறைவாக இருந்ததால் அவங்களையெல்லாம் இழந்து இருப்பீங்க இன்னும் சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் சுய ஒழுக்கம் இல்லாத காரணத்தால் குடும்பத்தை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும் இன்னும் சிலர் இவ்வளவு விஷயத்தை எல்லாம் குடும்பத்துக்கு அவமானம் வந்துடும் எல்லாத்தையும் மனசுக்குள்ள சகிச்சுக்கிட்டு கண்ணீரோட வாழ்ந்துட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் உங்களுக்கு வந்த இந்த வழிகள் வெளியே இருந்து யார்கிட்டையும் வரல உங்களுக்கு தெரியாமலும் வரல உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி குழந்தைகள் உடன்பிறப்புகள் இது மாதிரி யார்கிட்டையெல்லாம் நீங்க அன்பு கொடுத்தீங்களோ நாளையே உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகளும் வந்துடுச்சு சில சூழ்நிலைகள் எல்லாம் அவங்களோட உங்களுக்கு பொருந்தி போக முடியலை அதனால தான் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது எங்கிருந்து தான் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதுன்னு தெரியாது என்ன பேசுறோம் என்ன செய்கிறோம் அப்படின்னு தெரியாம சில நேரங்கள்ல பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசிடுறீங்க இன்னும் சில உறவுகளை எல்லாம் பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு வெறுப்பு வந்துடும் நீங்களாகவே அவங்ககிட்ட வெறுப்பை காட்டக்கூடாது சாதாரணமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கூட உங்களால் போலியாக நடிக்க தெரியாமல் இயல்பாகவும் இருக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்க தப்பு செய்யும் போது அவங்க நீதிபதியாகவும் தாங்களே தப்பு செய்யும் போது வக்கீலாகவும் மாறக்கூடிய மனுஷங்க தான் உங்களை கூட இருக்காங்க அந்த மாதிரியான மனுஷங்களை கூட வச்சுட்டு என்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாகவும் இருக்க முடியாது முன்னேறவும் முடியாதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் காதலில் நீங்கள் உண்மையாக இருந்தீங்க நேர்மையாக இருந்தீங்க அவங்களுக்காகவே உங்கள் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க எத்தனையோ முறை உங்களுக்குள்ள பிரிவுகள் வந்தும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் இருந்திருப்பீங்க இன்னும் சில காலகட்டங்களை நீங்கள் கடந்து வந்தீங்கன்னா உங்களுடைய காதல் உங்களுக்கு ஜெயிக்கும் அதுக்காக அவசரப்பட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காமல் காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல பதில் கிடைக்குங்க குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் எல்லாம் வந்ததால அதை சமாளிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்துருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே வேகமாக போயிட்டு இருக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ளே தோணும் அதனாலேயே உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க கவனிக்காமல் விட்டுட்டீங்க ஒவ்வொரு நாளை தொடங்கும் போதும் இன்னைக்கு நமக்கு நல்ல காலம் வரும் இன்னைக்கு முடிஞ்சிடும் இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை மாறும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளையும் தொடங்கிட்டு இருக்கிறீங்க ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு மாசமா உங்களுக்கு நீங்கள் நினைச்சதுல பாதி அளவு கூட முழுசா நிறைவேறலை உங்கள் வாழ்க்கையே கனவு மாதிரி தான் போயிட்டு இருக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு தடவை தோல்வி அடையும் போதும் தடுமாறி கீழே விழும்போதும் உங்களுடைய மன கஷ்டத்தை வெளியில யாட்டியாவது சொல்லி அழுவணும் போல தோணும் ஆனாலும் பலவீனத்தை வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக உங்க மனசுக்குள்ளேயே நீங்க புழுங்கிட்டு இருந்தீங்க ஒரு பிடிப்பே இல்லாம தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க இக்கட்டான சூழ்நிலைகளை நீங்க தவிக்கும் போது யாராவது எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசிட மாட்டாங்களா ஆறுதலாக எனக்கு இருந்து தைரியம் தர மாட்டாங்களா அப்படின்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் பதிலாகவும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல விதமாக மாறப்போகுது இதுவரைக்கும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் தடைகள் ஏற்பட்டு மன உளைச்சலில் இருந்தீங்கன்னா அதுவெல்லாம் உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி விரைவிலேயே திருமணம் கூடுவதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது அவங்களுடைய மனசுக்கு பிடித்த மாதிரி அழகான நல்ல வருமானம் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கிடைக்க போகிறாங்க பள்ளி கல்லூரிகளில் படிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய படிப்பில் அதிகமான கவனம் செலுத்துவாங்க போட்டித் தேர்வுகள் மற்றும் கல்வி சார்ந்த செயல்பாடுகளில் அவங்களுக்கு ஆர்வத்தோடு செயல்படுறதன் மூலமாக அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும் தேர்வில் எல்லாத்திலையும் வெற்றி பெறுவாங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருபது வயசில் இருந்தாலும் சரி அறுபது வயசில் இருந்தாலும் சரி சரியான நேரத்துக்கு சாப்பிடாமல் எதையோ ஒன்று நினச்சி மனசை வருத்திட்டு இருந்தீங்க இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாரம் எல்லாம் குறைஞ்சு நிம்மதி கிடைக்க போகுது ஆரோக்கியமான விஷயங்களை மட்டுமே செய்ய போகிறீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கும் பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது மருந்து ரசாயனம் உணவுப் பொருட்கள் தொழில் செய்கிறவங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்க போகுதுங்க அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் அவங்க செய்யக்கூடிய வேலைகளில் ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும் பதவி உயர்வுகள் எல்லாம் தடைபெற்றிருக்கும் இனி அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி பணி செய்யக்கூடிய இடங்களில் மன நிம்மதி கிடைக்கும் எல்லா வேலையும் மன திருப்தியோடு செஞ்சு முடிப்பீங்க பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க குடும்பத்தில் இதுவரைக்கும் வரைக்கும் சரியான புரிதல் இல்லாமல் போகிறது பிரச்சனை கடன் பிரச்சனை சொத்து தகராறு இதுவெல்லாம் இருந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் இதுவெல்லாம் உங்களுக்கு மாறப்போகுதுங்க நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தால் கூட அது உங்களுக்கு சாதகமாக கிடைக்கப் போகுது நீண்ட காலமாக பணம் வருவதில் உங்களுக்கு தடைகள் இருந்துட்டு இருந்துச்சு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி எதிர்பாராத உதவி மற்றும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் நிச்சயமாக கிடைக்க போகுது தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க உண்மையான விசுவாசமான வேலையாட்கள் கிடைப்பாங்க உங்களுடைய உற்பத்தி அதிகமாக போகுது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும் புதிய புதிய கிளைகளை தொடங்குவதற்கும் உங்களுடைய பொருட்கள் தரவாகவும் இருக்கிறதுனால கூடுதலான விலை உங்கள் பொருட்களுக்கு கிடைக்கும் இது வரைக்கும் பழைய வாகனங்களை நீங்கள் பயன்படுத்திட்டு இருந்திருப்பீங்க இதற்கு நீங்கள் புதுசாக வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது இது வரைக்கும் நீங்கள் சம்பாதித்ததை எல்லாம் முதலீடு செஞ்சு பழக்கப்பட்டுட்டீங்க முதன் முறையாக சேமிக்கணும் என்பதற்காகவே உங்களுக்கு பெரிய தொகை லாபமாக கிடைக்க போகுது இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய சேமிப்புக்கு ஒரு தொகை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துட்டே இருக்க போகுது உங்களுக்கான இந்த பலன்கள் எல்லாம் சிறப்பாக கிடைக்கணும் தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்திங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் தீரணும் கர்ம வினைகள் தீர்வதற்கு நீங்கள் தான தர்மங்களை செய்யணும் அதனால் உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் பத்தாயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி ஒரு லட்சம் ரூபாயாக இருந்தாலும் சரி நீங்கள் சம்பாதிச்ச பணத்தில் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறதுக்கும் அன்னதானம் கொடுக்கறதுக்கும் ஒரு பகுதியை ஒதுக்குனீங்கன்னா உங்களுக்கான நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும் பணம் எப்போ உங்ககிட்ட வந்தாலும் சரி அல்லது உங்ககிட்ட இருந்து மற்றவங்களுக்கு போனாலும் சரி நீங்கள் அதற்கு நன்றி உணர்வோடு இருக்கணும் இது வரைக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எனக்கு பத்தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட்செட் வச்சுருந்தீங்கன்னா அதை உடனே மாற்றுங்க எதிர்மறையான எண்ணங்கள் வச்சிருக்கிறவங்கள்ட்ட பணம் என்றைக்கும் தங்காது அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில் நான் இல்லை எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னு என்றைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க எப்பெல்லாம் பணத்தை பற்றி பற்றாக்குறையான மனநிலை இருக்கோ அப்போல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும் தான் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இதுக்கெல்லாம் பணம் இல்லை நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்றைக்குமே சொல்லாதீங்க உங்களுக்கான கிரக நிலைகள் எல்லாம் சாதகமாக இருக்கும்போது உங்களுக்கான வருமானம் தொழில் வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது அதை வச்சு நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு என்றைக்குமே கேள்விக்குறியோட இருக்காதிங்க முழுசா நம்மங்க சத்தியம் சொல்றேன் கிரகநிலைகள் நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்கள் கெட்டதா அமையும் சில மனிதர்கள் கூடவே இருந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி பறிப்பாங்க தெரிஞ்சே சில பேர் துரோகங்களை செய்வாங்க இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள நெகட்டிவான எண்ணங்கள் வந்து இதுவெல்லாம் எனக்கு செட் ஆகாது இது என்னால் செய்ய முடியாது இது எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்களே எல்லா வாய்ப்புகளையும் தவற விட்டுருவீங்க அதனால தான் இது வரைக்கும் கைக்கு எட்டினதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கு எட்டாமல் போயிடுச்சு இதுக்கப்புறம் நீங்கள் பாசிட்டிவாக இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திட்டிங்கன்னா நீங்கள் ராஜாவாக இருக்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நீங்கள் ஒரு புது மனுஷனாக வாழ போகிறீங்க உங்களுடைய கடமையை எப்பவும் போல செஞ்சுட்டு வாங்க மீதி எல்லாத்தையும் உங்களுடைய குல தெய்வமும் கிரகங்களும் பார்த்துக்குவாங்க வேகமான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டமும் வரக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் விவேகமாக நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய சந்தோஷமும் மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் என்றைக்குமே நீண்ட நாட்களுக்கு நினச்சிருக்கும் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் தோல்வியல் வந்திருக்கலாம் ஏமாற்றங்கள் வந்திருக்கலாம் கஷ்டங்கள் வந்திருக்கலாம் அதையெல்லாம் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டு நம்பிக்கையோட இந்த வாழ்க்கையை ஆரம்பிங்க நல்லது நடக்கும் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க வாழ்க வளமுடன் வாழ்க பல்லாண்டு